Hi friends, welcome to my channel. நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தோம், டிசம்பர் 1லேருந்து வாங்க நீங்களும் ஸ்டார்ட் பண்ணுங்கள் படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்றைக்கி நான் எப்படி நோட்ஸ் எடுத்து படிச்சிருக்கேன் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ இன்னையிலேருந்து நீங்களும் ஒரு ஓல்டு ஆஸ்பிரண்ட்டோ இல்லை ஃபீல்ட் அவுட் ஆயிருந்தீங்கனாலும் சரி பரவாயில்ல, வாங்க படிக்க ஆரம்பிச்சிடலாம். நான் ஃபஸ்ட்டு வந்து ஏன்னா பாலிட்டி மேக்ஸுன்ட்டு நம்ம எப்பயுமே அதே தான் ஃபோக்கஸ் பண்ணுவோம் போன எக்ஸாம் வரைக்கும். ஸோ வந்து இந்த டைம் நம்ம யூனிட் 3லேருந்து ஃபோக்கஸ் பண்ணலாம். அதுவும் நோட்ஸ் எடுத்து படித்தோம்னா நம்மளுக்கு ஃப்யூச்சரில் ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் வந்து இன்றைக்கி சிந்துவெளி நாகரிகத்துலேருந்து ஆரம்பிச்சிருக்கேன். இது யூனிட் 3லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு டாப்பிக்கே அதுதான். ஸோ யூனிட் 3ல இந்தியாவின் வரலாறு, பண்பாடு மற்றும் இந்திய தேசிய இயக்கத்தில். ஸோ ஃபஸ்ட்டு டாபிக் வந்து பார்த்திங்கன்னா சிந்து சமவெளி நாகரிகம். இந்த வீடியோவில் நான் ஹேண்ட் ரிட்டனாக எழுதின நோட்ஸை வச்சு தான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். நீங்கள் அதை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணியோ இல்லை வீடியோ பாஸ் பண்ணியோ கூட நீங்கள் எழுதி வச்சு நீங்கள் படிங்க. ஒரு நாளைக்கு ஒரு 10 பாயிண்ட் படித்தாலே போதும். சிந்துவெளி நாகரிகமே நீங்கள் ரொம்ப ரொம்ப படித்தாலும் ஒரு 10 நாளைக்கு மேலே படிக்க முடியாது. ஸோ ஒரு நாளைக்கு 10 பாயிண்ட்டுனா 10 பாயிண்டில் உங்களுக்கு வந்து 10 பாயிண்ட் மட்டும் படிக்க மாட்டோம், உள்ள இன்ஃபர்மேஷன் இன்னொரு 10 பாயிண்ட் படிப்போம். ஸோ 10 நாளைக்கு 10 பாயிண்ட்டுன்னு அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு வந்து 100 பாயிண்ட் வரும். 100 பாயிண்ட்டுக்குள்ளே ஒரு ஒரு பாயிண்ட்லேயும் 10 10 இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இன்னைக்கு ரொம்ப இன்ட்ரோடக்ஷனாக உங்களுக்கு நான் கொடுக்க போகிறேன். எப்படின்னா சிந்து சமவெளி நாகரிகம் இருக்கு இல்லையா, ஸோ அதில் வந்து ஸோ இந்த மாதிரி ஒரு நோட்ஸ் எடுத்திருக்கேன். ஸோ நான் எடுத்த நோட்ஸை உங்களுக்கு எலாபரேட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு வந்து நீங்கள் இதை வீடியோவாக பார்த்தாலும் சரி, ஆடியோவாக கேட்டுக்கிட்டாலும் சரி, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்மளுடைய சேனலை தொடர்ந்து பாருங்கள். ஸோ அதுக்கு முன்னாடி இன்றைக்கி நமக்கு ஒரு முக்கியமான டே. இன்றைக்கி டிசம்பர் 1 நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ அந்த டிசம்பர் 1 வந்து பார்த்திங்கன்னா வேர்ல்டு எய்ட்ஸ் டே, உலக எய்ட்ஸ் தினம். ஸோ இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரி, அது என்ன சிந்து சமவெளி நாகரிகம், எதுக்கு இதெல்லாம் படிக்கிறோம், தொல்பொருள் ஆராய்ச்சி அது இதுன்னு எதுக்கு நம்ம இதெல்லாம் நோண்டி எடுத்து படிக்கிறோம், இவ்வளோ பழமைன்னு சொல்கிறாங்க, அது வந்து ஒரு டவுட் எல்லாத்துக்குமே இருக்கும். ஸோ ஆக்சுவலி எப்பயுமே மறைமுகமாக உலகத்தில் இருக்க எல்லா மக்களுக்குமே, எல்லா நாட்டு மக்களுக்குமே ஒரு போட்டி என்னன்னா, உன்னுடைய நாடு ரொம்ப பழமையானதா, என்னுடையதா, என்னுடைய மொழி ரொம்ப பழமையானதா, உன்னுடைய மக்கள் ரொம்ப பழமையானவர்களா. நம்ம வீட்டிலையே ஒரு பொருள் வந்து இன்னைய டேட் வாங்குற பொருளுக்கும் ஒரு 50 வருஷத்துலேருந்து இருந்த பொருளுக்கும் எதுக்கு மதிப்புனா 50 வருஷத்திற்கு முன்னாடி வாங்கின ஒரு பொருளுக்கு தான். ஸோ பழமை வந்து எப்பயுமே வந்து மாறாது. ஸோ அதனால் இந்த இந்தியாவில் வந்து இந்த சிந்து சமவெளி நாகரிகம் கண்டுபிடிச்சது இந்த உலக அளவில் இதுதான் பழமை அப்படிங்கிறதுனால இது நமக்கு ஒரு பெருமை.
ஸோ வந்து இப்போ சிந்து நாகரிகம்னா என்ன அப்படின்னா, இது எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஃபஸ்ட்டு இந்தியாவுடைய வடமேற்கு பகுதியிலையும் இப்போ இருக்கக்கூடிய பாகிஸ்தான்லையுமே இது கிட்டத்தட்ட ஒரு 3000 கால அளவில் தோன்றின நாகரிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போது இந்த பாயிண்ட்டுக்கு நீங்கள் இந்தியா மேப்பை ரஃப்பாக இங்கே போட்டு வச்சுக்கணும். அப்போ சிந்து நாகரிகம்னா என்ன? இந்தியாவினுடைய வடமேற்கு பகுதி. ஸோ இது வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு. ஸோ வடமேற்கு பகுதினா இந்த பக்கம் இருக்கக்கூடிய பஞ்சாப், ராஜஸ்தானா இருக்கு இல்லையா? ஸோ இதுதான். ஸோ இந்த குஜராத் கூட இங்கே இருக்குது. ஸோ இந்த வடமேற்கு பகுதியிலையும் இப்போ நம்ம வந்து இந்தியா பிரிச்சுட்டதுனால பாகிஸ்தான் ஆயிடுச்சு. முன்னாடி வந்து இப்போ இருக்கக்கூடிய பாகிஸ்தானும் இந்தியாக்குள்ளே தான் இருந்துச்சு. ஸோ இப்போ இருக்கக்கூடிய இந்தியாவினுடைய வடமேற்கு பகுதியிலையும் பாகிஸ்தான்லையுமே 3000 கால அளவில் தோன்றிய நாகரீகம், கிமு 3000. ஸோ கிறிஸ்து பிறப்புக்கு முன்னாடி பின்னாடின்னு. ஸோ அந்த கிறிஸ்து பிறப்பை வச்சு தான் நம்ம இப்போ வருஷங்கள் எல்லாமே இருக்குது. ஸோ கிறிஸ்து பிறப்புக்கு முன்னாடி இருந்த ஒரு நாகரிகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது இவ்வளோ பழமையாக இருக்கிற பட்சத்தில் நமக்கு வந்து ரொம்ப பழமையானதுங்கும்போது நமக்கு அது வந்து இந்தியாவில் இருக்கிறது அப்படின்னு சொல்லும்போது அது பெருமை தானே. சரி, இந்த சிந்து நாகரிகத்தை நம்ம ஹரப்பா நாகரிகம் அப்படின்னு சொல்கிறோம். ஏன் ஹரப்பா நாகரிகம்னு சொல்கிறோம்னா, இந்த சிந்து நாகரிகம் வந்து அடையாளம் காணப்பட்ட முதல் இடம் வந்து ஹரப்பா. ஸோ ஃபஸ்ட்டு இடம் ஹரப்பா அப்படிங்கிறதுனால தான் இதை நம்ம ஹரப்பா நாகரிகம்னு சொல்கிறோம். சரி, அடுத்தது இந்த நாகரிகம், கலாச்சாரம், பாரம்பரியம் இதில் எல்லாத்துலேயுமே நமக்கு எப்பயுமே ஒரு டவுட் இருக்கும். ஸோ நாகரிகம்னா சிவிலைசேஷன், இதுவே கலாச்சாரம் அல்லது பண்பாடுனா கல்ச்சர், பாரம்பரியம்னா ஹெரிட்டேஜ். இந்த மூணு வேர்டையும் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒருவேளை தமிழாக்கம்ல கூட நமக்கு தமிழில் யூஸ் ஆகும். ஸோ நாகரிகம்னா சிவிலைசேஷன், கலாச்சாரம் அல்லது பண்பாடுனா கல்ச்சர், பாரம்பரியம்னா ஹெரிட்டேஜ். ஸோ சிந்து நாகரிகம் எங்கே தோன்றுச்சுன்னா இந்தியாவினுடைய வடமேற்கு பகுதியிலையும் பாகிஸ்தான்லையும் தோன்றியிருக்கு. இதுக்கு ஏன் ஹரப்பா நாகரிகம்னு பேர் வச்சாங்கன்னா, இது ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கப்பட்ட இடம் வந்து ஹரப்பாங்கிறதுனால ஹரப்பா நாகரிகம்னு பேர் வச்சுட்டாங்க. சரி, இது வந்து எந்த காலத்தை சேர்ந்தது அப்படின்னா புதிய கற்காலத்தை சேர்ந்ததா இருக்கு. ஸோ இந்த சிந்து நாகரிகம் வந்து புதிய கற்கால கிராமங்களினுடைய தொடக்கமா இருந்திருக்கு. நம்ம வந்து கற்காலம், வெண்கல காலம், இரும்பு காலம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிரிச்சிருக்கோம் இல்லையா? அதில் வந்து இது புதிய கற்காலத்தை சேர்ந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது நான் வந்து கலரில் அண்டர்லைன் பண்ணியிருக்கிறதெல்லாம் ரொம்ப முக்கியம்.
ஸோ இது கிட்டத்தட்ட 7000 வந்து கிமு 7000 ஆண்டை சேர்ந்தது இந்த சிந்து நாகரிகம். அதாவது இந்த 7000, கிமு 7000ங்கிறது புதிய கற்கால பகுதியான மெஹர்கரின் காலத்தை போன்றது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது வேற என்ன பாயிண்ட்னா, இது வந்து முதற்கட்ட நகரமயமாக்கத்தினுடைய சின்னமா இருந்திருக்கு. அதாவது அப்போ எல்லாமே வந்து கிராமங்கள் தானே. ஸோ ஆனால் அந்த காலத்துலேயே நகரமாக இவங்க வாழ்ந்திருக்காங்க, ஒரு சிட்டி லைஃப் வாழ்ந்திருக்காங்க, ரொம்ப திட்டமிட்டு வாழ்ந்திருக்காங்க. ஸோ தானிய கிடங்கு, அதுக்கப்புறம் நீச்சல் குளம், குளிக்கிறதுக்கு ஒரு இடம், அது இல்லாமல் வீடு வந்து அடுக்குமாடி. ஸோ தெருக்கள்லாம் ரொம்ப பர்ஃபெக்டாக நீட், எவ்வளோ எவ்வளோ கரெக்டான இன்ச்சஸோட இருந்திருக்கு. ஸோ அந்த மாதிரி இந்தியாவில் முதற்கட்ட நகரமயமாக்கத்தின் சின்னம்னு சொல்கிறாங்க. ஆனால் இதை விட நம்ம சிந்து சமவெளி நாகரிகத்தை விட தொன்மையானது எதுனா நம்ம கீழடி தான். அதாவது நம்ம சிவகங்கை இருக்கு இல்லையா? ஸோ சிவகங்கை மாவட்டத்தில் வைகை நதிக்கரையில் இருக்கக்கூடிய கீழடி தான் அதை விட தொன்மை அப்படின்னு சொல்கிறோம். இது நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். சரி, இந்த நாகரிகம் நாகரிகம்னு சொல்கிறோமே, இது எதுலேருந்து வந்துச்சு அப்படின்னா இந்த வேர்டு. ஸோ ஏற்கனவே நம்ம மேலே பார்த்தோம் இல்லையா, வேர்ட்ஸ் வந்து நாகரிகம்னா சிவிலைசேஷன்னு. இது வந்து சிவிஸ் அப்படின்ற லத்தீன் மொழியிலிருந்து வந்துச்சு. இதனுடைய பொருள் வந்து நகரம். ஸோ நகரம் அப்படிங்கிறது தான் நாகரிகம் அப்படின்னு மாறி இருக்கு. ஸோ வந்து நகர மக்கள்லாம் நாகரிகமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அப்படி கிடையாது. இருந்தாலும் இதில் வந்து எப்படி சொல்கிறாங்கன்னா, நகரம்ல இருந்து தான் நாகரிகம் வந்துச்சு. ஸோ நீ நகரத்துலேருந்து வந்திருக்க, உனக்கு நாகரிகமே கிடையாதா அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ லத்தீன் மொழியில் அதுவும் மிக பழமையான ஒரு மொழிகளில் ஒன்று. எப்படி தமிழ் வந்து உலகத்தில் பழமையான மொழிகளில் ஒன்றோ, அந்த மாதிரி லத்தீன், கிரேக்கம், சைனம், அப்புறம் வந்து சமஸ்கிருதம், இது எல்லாமே வந்து ரொம்ப பழமையான மொழி. அந்த மொழியில் லத்தீன் மொழியில் வார்த்தையில் ஒன்று தான் சிவிஸ். அந்த சிவிஸில் இருந்து தான் சிவிலைசேஷன் தோன்றியிருக்கு. அந்த சிவிஸ்க்கு என்ன அவங்க நாட்டில் பொருள்னா நகரம். சரி, இது எப்படி கண்டுபிடிச்சாங்க? இத்தனை வருஷம் பழமை, அத்தனை வருஷம் பழமைன்னு எப்படி கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, ஒரு பொருளினுடைய வயதை நம்ம எப்பயுமே அதில் இருக்கக்கூடிய கார்பனினுடைய அளவை வச்சு தான் கண்டுபிடிப்போம். ஸோ அந்த மாதிரி அங்கே கிடைக்கப்பட்ட பொருள்களினுடைய கார்பன் அளவு, ஸோ அந்த கார்பன் அளவை வச்சு தான் இது இத்தனை வருஷம் பழமை அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதே கார்பனை டைரக்டாக நம்ம வந்து பயன்படுத்தி கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா இல்லை, கார்பனினுடைய கதிரியக்க ஐசோடோப். ஸோ வந்து அந்த ஐசோடோப்பில் C14 அப்படிங்கிறது தான் வந்து இது வந்து கண்டுபிடிக்க ஒரு காரணமாக இருந்திருக்கு. அதாவது கார்பன் 14 முறைன்னு சொல்லலாம், இல்லை கதிரியக்க கார்பன். அதாவது இந்த கார்பன் 14ங்கிறது கார்பனினுடைய கதிரியக்க ஐசோடோப், அதனால கார்பன் 14 முறைன்னு சொல்கிறாங்க. ஸோ கார்பனினுடைய கதிரியக்க ஐசோடோப் C14 பயன்படுத்தி தான் ஒரு பொருளினுடைய வயதை அறிகிறோம். ஸோ இது வந்து தொல்லியல் ஆய்வாளர்களுக்கு ஒரு தரப்படுத்தப்பட்ட முறை இதுதான். ஸோ நார்மலாக ஒரு தொல்லியல் ஆய்வாளர்கள் இருக்காங்கன்னா அவங்க எப்படி இதை கண்டுபிடிப்பாங்க, இதை வந்து எவ்வளோ வயசாகுது என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு கதிரியக்கம் அதாவது கார்பன் தான் வந்து தரப்படுத்தப்பட்ட முறையாக இருக்குது. ஸோ இதில் 7 பாயிண்ட் முடிஞ்சிருச்சு. ஸோ இதில் 8வது பாயிண்ட் தான் ரொம்ப பெரிய பாயிண்ட். ஸோ வந்து என்னன்னா ஹரப்பா இருக்கு இல்லையா? ஸோ இந்த ஹரப்பாவினுடைய வரலாறை நிறைய பேர் வந்து கண்டுபிடிச்சிருப்பாங்க. அதில் யார் யார் எப்பப்போ கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிறது தான் வந்து இந்த 8வது பாயிண்ட். இதில் வந்து ஒரு 5-6 பேர் வராங்க. சரி, அப்போ ஹரப்பா தான் நமக்கு வந்து ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சாங்க சிந்து சமவெளி நாகரிகத்திலேயே அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். அந்த ஹரப்பா அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னா, ஹரப்பா வந்துட்டு சிந்தி மொழியில புதையுண்ட நகரம் அப்படிங்கிறது தான் பொருள். ஸோ அப்போ வந்து இந்த நகரத்தை புதைஞ்சிருக்கு, அதனால கண்டுபிடிச்சிருக்காங்க, அதுக்கு ஹரப்பான்னு பேர் வச்சிருக்காங்க. அந்த ஹரப்பாங்கிறது எந்த மொழினா சிந்தி மொழி. அப்போ இந்த ஹரப்பாவை எங்க கண்டுபிடிச்சாங்க ப்ராப்பரா? அதாவது சார்லஸ் மேசன் வந்து 1826லேயே கண்டுபிடிச்சிட்டாரு. ஆனா இது வந்து ஒரு பெரிய நாகரிகம், இந்த மாதிரிலாம் இருந்திருக்குங்கிறது அவரு கண்டுபிடிக்கல. ஸோ ப்ராப்பரா ஹரப்பாவை கண்டுபிடிச்சது 1920ல தான். இது வந்து ஒரு தொல்பொருள் சின்னமாக தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. எங்க கண்டுபிடிச்சிருக்காங்க? பழைய பஞ்சாப், அதாவது இப்ப இருக்கக்கூடிய பாகிஸ்தான்ல பழைய பஞ்சாப்ல மாண்ட்கோமரி மாவட்டத்துல, அதாவது ரவி சட்லெஜ், ராவின்னு சொல்லுவோம் இல்லையா நம்ம, அதை ரவின்னு சொல்றாங்க, ராவின்னு சொல்றாங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ சிந்து நதியினுடைய ஒரு கிளை ஆறுகள் தானே. ஸோ அதனுடைய ஆறுகளுக்கு இடையில அகழ்ந்தெடுக்கப்பட்ட ஒரு தொல்பொருள் சின்னம் தான் வந்து பார்த்திங்கன்னா ஹரப்பா. இது 1920ல கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. சரி, இதுக்குன்னு ஒரு வரலாறு இருக்கு இல்லையா? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் யார் கண்டுபிடிச்சானா சார்லஸ் மேசன் தான். இவர் யாருன்னா ஒரு இங்கிலாந்து நாட்டை சேர்ந்தவர், கிழக்கிந்திய கம்பெனியில பணிபுரிந்த ஒரு படை வீரர். அந்த படை வீரருக்கு ஒரு எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் மாதிரி இந்த ஆராய்ச்சி பண்றதுக்குலாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங். அப்படி பார்க்கும்போது தான் இவர் ஹரப்பால வந்து இந்த இடிபாடுகளை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கிறாரு. பட் கண்டுபிடிக்கிறவர் பெருசா ஒன்றும் சொல்லலை, அவருடைய புக்ல வந்துட்டு இவர் எழுதிடுறாரு, அவ்வளவுதான். 1826ல வருகை புரியார், இந்த வருஷம் முக்கியம். இது வந்து பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய, இப்ப வந்து பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய இந்தியாவினுடைய வடமேற்கு பகுதியில இவர் பார்வையிடும் போதுதான் இதை கண்டுபிடிக்கிறாரு. ஸோ கண்டுபிடிக்கிறவர் என்ன பண்றாருன்னா, ஸோ கண்டுபிடிக்கிறவர் என்ன பண்ணுறாருன்னா, இந்த மாதிரி ஒரு வாசகத்தை சொல்கிறாரு. அந்த பாழடைந்த செங்கற்கோட்டை உயரமான சுவர்களுடனும் கோபுரங்களுடனும் ஒரு மலை மீது கட்டப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இதுதான் ஹரப்பா இருந்ததற்கான முதல் முதல் சான்று. எப்போ? 1826இல். ஆனால் ஃபுல்லாக ப்ராப்பராக கண்டுபிடிச்சது 1920இல் தான். ஸோ 1826இல் யார் சொல்கிறாங்க? சார்லஸ் மேசன் வந்து கண்டுபிடிச்சிட்டு இந்த மாதிரி ஒரு வாசகத்தை மட்டும் சொல்கிறாரு. இதுதான் ஹரப்பா இருந்ததற்கான முதல் வரலாற்று ஆதாரமே இதுதான். ஸோ இதை வச்சு தான் எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, திரும்ப திரும்ப அங்கே போய் ஆராய்ச்சி பண்ணுறாங்க. அடுத்தது அலெக்சாண்டர் பேர்ன்ஸ். இவர் வந்து 1831இல் அம்ரின்ற ஒரு இடத்துல போய் ஆராய்ச்சி பண்ணுறாரு. இது வந்து ஹரப்பா பண்பாட்டோட தொடர்புடைய ஒரு இடம் தான். இப்போ அது என்ன ஹரப்பா நாகரிகம் பண்பாடுனா, இப்போ நம்ம தமிழ்நாட்டில் இருக்கோம். ஸோ தமிழ்நாட்டை ஒரு நாகரிகம் பண்பாடுன்னு வச்சுக்கோங்களேன். அதில் சின்ன சின்ன மாவட்டங்கள், சின்ன சின்ன ஊர்கள்லாம் இருக்குல்ல. ஸோ அந்த மாதிரி தான். ஸோ அந்த பண்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு இடம் தான் அம்ரி. ஸோ அதை வந்து அலெக்சாண்டர் பர்ன்ஸ் 31இல் கண்டுபிடிக்கிறார். மூணாவதாக கன்னிங்ஹாம் போகிறாரு. அவர் 56. ஸோ இவருக்கு எப்படி வந்து இது இதாச்சு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு இது கிடச்சிச்சு அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து லாகூர் டு கராச்சிக்கு ஒரு ரயில் பாதை வந்து போடுறாங்க பொறியாளர்கள்லாம். அது எந்த வருஷம்னா 1856இல். ஸோ அப்போ வந்து அந்த ஹரப்பாவே அழிக்கப்பட்டது. அந்த லாகூர் டு முல்தான் ரயில் பாதை அமைக்கிறதுக்காக அந்த ஹரப்பாவே வந்துட்டு அழிக்கப்பட்டிருக்கு. அப்போது இவருக்கு ஒரு முத்திரை வந்து கிடச்சிருக்கு. கன்னிங்ஹாமுக்கு அந்த ரயில் பாதை போட்டப்போ ஒரு முத்திரை வந்து கிடச்சிருக்கு. இவர் யாருன்னா இந்தியல் தொல்லியல் அளவீட்டுத் துறையின் முதல் அளவையாளர் இவர். ஆனால் இவருமே வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக இதை வந்து இது பண்ணல. இவர் 3 முறையுமே ஹரப்பாவை பார்வையிட்டிருக்காரு. ஆனால் இது ஒரு பெரிய நாகரிகமாக இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கலை. ஆனால் இதை வந்து ஒரு பெரிய ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சது யாருன்னா நம்ம சர் ஜான் மார்ஷல் தான். இவரும் வந்து ஒரு ஜென்ரல். எதுலனா இங்கிலாந்து இதில் இந்தியன் கம்பெனியில். ஸோ வந்து கிழக்கிந்திய கம்பெனியில். ஸோ ஹரப்பாவினுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்து இவர் தான் ஆய்வு நடத்தணும்னு சொல்கிறாரு. ஸோ இவர் வந்து இந்த தொல்லியல் துறையினுடைய இயக்குனராக ஆனது ரொம்ப இது வந்து நமக்கு ஒரு திருப்பு முனை. ஸோ இவருடைய முயற்சியில தான் ஆய்வுகள்லாம் தொடங்குறாங்க. ஸோ கன்னிங்ஹாம் வந்து பார்த்தீங்கன்னா முதல் அளவையராக இருந்தாலும் இவர் எந்த ஒரு ஆராய்ச்சியும் பண்ணலை. இவர் தான் வந்துட்டு ஆராய்ச்சி பண்ணி 1920ல் தொல்பொருள் ஆய்வாளர்கள் ஹரப்பா மற்றும் மொஹஞ்சதாரோ நகரங்களை ஆய்வு செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு காரணம் யாரு? சர் ஜான் மார்ஷல் தான். ஸோ கொஷின் கேட்கும்போது சிந்து சமவெளி அகழ்வாராய்ச்சியின் போது அது வந்து ப்ராப்பராக அந்த அகழ்வாராய்ச்சி நடந்தது 1920இல் தான். அதுக்கு முன்னாடி சும்மா சும்மா போய் பார்வையிட்டுட்டு ஒரு சில பொருள்களை மட்டும் எடுத்துட்டு அதுக்கான குறிப்புகளை மட்டும் தான் கொடுத்துருப்பாங்க. ஆனால் 20ல் தான் என்ன பண்ணுறாங்க, ஒரு ப்ராப்பராக அகழ்வாராய்ச்சி நடத்துகிறாங்க. அப்போ இயக்குனராக இருந்தவர் யாருன்னா சர் ஜான் மார்ஷல்.
ஸோ 20ல். அடுத்தது 22ல் RD Banerjee அப்படிங்கிறவர் மொஹஞ்சதாரோன்னு இன்னொரு நகரத்தையும் கண்டுபிடிக்கிறாரு. ஸோ 20ல் சிந்து நாகரிகத்தை கண்டுபிடிக்கிறாங்க, 22ல் மொஹஞ்சதாரோ. ஸோ 22ல் அந்த சிந்து மாகாணத்தில், அதாவது நம்ம ஹரப்பா எங்கே கண்டுபிடிச்சாங்கன்னு பார்த்தோம். இப்போது மொஹஞ்சதாரோ எங்கே கண்டுபிடிக்கிறாங்கன்னா சிந்து மாகாணத்தில் லர்கானா மாவட்டத்தில் 70 அடி உயரமுள்ள ஒரு மண்மேடு இருக்குது. இதைத்தான் மொஹஞ்சதாரோன்னு சொல்கிறாங்க. இதுவே நம்ம ஹரப்பாவை எங்கே சொன்னோம்? ஹரப்பாவை வந்து பழைய பஞ்சாப்ல மாண்ட்கோமரி மாவட்டத்தில் பாகிஸ்தானில் இருக்குது. ராவி சட்லஜ் ஆறுகளுக்கு இடையில ஹரப்பாவை கண்டுபிடிச்சாங்க. இதுவே மொஹஞ்சதாரோவை எங்கே கண்டுபிடிச்சாங்க? சிந்து மாகாணத்தில் லர்கானா மாவட்டத்தில் 70 அடி உயரமுள்ள மண்மேடாக கண்டுபிடிச்சாங்க. ஸோ இதில் வந்துட்டு ஒரு 5 பேரை பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் 24. ஸோ ஒரு ஒரு வருஷங்களும் அப்படியே வந்து ஒரு ஒருத்தர் வந்து ஆராய்ச்சி பண்ணுறாங்க. அப்போ 24ல் வந்து யார் ஆராய்ச்சி பண்ணுறாங்க அப்படின்னா, 24ல் தான் அந்த ஜான் மார்ஷல் வந்து சொல்கிறாரு, இந்த ஹரப்பாக்கும் மொஹஞ்சதாரோவுக்கும் ஒரு பொதுவான அம்சம் இருக்கு. 20ல் வந்து ஹரப்பா, 22ல் வந்து மொஹஞ்சதாரோ, 24ல் ரெண்டுத்துக்குமே வந்து அம்சம் இருக்கு அப்படிங்கிறத சொல்றாங்க. யாரு சொல்றா அப்படின்னா சர் ஜான் மார்ஷல் தான் சொல்றாரு. ரெண்டுத்துமே வந்து ஒரு பெரிய நாகரிகத்தை சேர்ந்த வெவ்வேறு பகுதிகளா இருக்கணும். அதாவது தமிழ்நாடு ஒரு நாகரிகம்னு வச்சுக்கோங்களேன். அதுல வந்து இப்போ வந்து ஒரு 2 டிஸ்ட்ரிக் திருச்சியும் கரூரும் பக்கத்து பக்கத்துல ஒரு நாகரிகம் அப்படின்றத இவர் கண்டுபிடிக்கிறாரு. சரி, ஆராய்ச்சியாளர்கள்லாம் என்ன கண்டுபிடிக்கிறாங்கன்னா, ஹரப்பா தான் வந்து மொஹஞ்சதாரோவை விட பழமையானது அப்படின்னு கண்டுபிடிக்கிறாங்க. எப்படின்னா, இங்க ரெண்டு நாகரிகத்திலையுமே கிடைச்ச மட்பாண்டங்களை வச்சுதான். ஸோ நம்ம சொல்லியிருக்கோம்ல, ஒரு பொருளினுடைய கார்பன் முறையை வச்சுதான் அதனுடைய வயதை கணக்கிடுவாங்க. அப்படி பார்க்கும்போது ஹரப்பால கிடைச்ச மட்பாண்டங்கள் ரொம்ப பழமையானதா இருக்கு. ஸோ இந்த ரெண்டுமே ஒரு நாகரிகம் தான், ஆனா இதுல வந்து ஹரப்பா ரொம்ப பழமையானது அப்படின்னு கண்டுபிடிக்கிறாங்க. அடுத்தது 1940களில். ஸோ 40ன்னு கரெக்டாக கொடுக்கல, 40களில் அப்படின்னா அது எந்த வருஷமா வேணா கூட இருக்கலாம். ஸோ 40களில் வந்து பார்த்தீங்கன்னா REM wheeler இவர் வந்து அகழாய்வு நடத்துறாரு. இவர் யாருன்னா சிந்து நாகரிகம்ங்கிற நூலினுடைய ஆசிரியர். இவர் ஒரு நகர நாகரிகம் அப்படின்னு சொல்றாரு. ஸோ வந்து சிந்துவெளி நாகரிகம் வந்து ஒரு நகர நாகரிகம். ஸோ இந்த 8வது பாயிண்ட்ல மட்டும் இந்த 6 பேரை பார்த்தாச்சு. அடுத்தது 9, 10வது பாயிண்ட் அவ்வளோதான் முடிஞ்சதும். ஸோ இந்திய பிரிவினைக்கு பிறகு இந்த ஹரப்ப நாகரிகத்தினுடைய பகுதிகளில் பெரும்பாலான இடம் எங்கே போயிடுச்சுன்னா நமக்கு பாகிஸ்தானுக்கு போயிடுச்சு. நம்ம சுதந்திரம் அடைஞ்சதுக்கப்புறம் இந்தியா பாகிஸ்தான் ரெண்டாக பிரிச்சிட்டோமா? ஸோ அதில் இருந்து பாகிஸ்தானுக்கு போயிடுச்சு. எது அப்படின்னா சிந்து சமவெளி நாகரிக பகுதிகள் எல்லாமே பெரும்பாலான பகுதி. அடுத்தது இந்த இந்திய தொல்லியல் துறை. இப்போ இந்த மாதிரி அகழாய்வு நடத்தணும், ஸோ இதுக்குன்னு தனியாக ஒரு தொல்லியல் துறை இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சதே வந்து பார்த்தீங்கன்னா 1861 தான் இந்த ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா அப்படிங்கிறத வந்து ஃபஸ்ட்டு கொண்டு வராங்களே. அதுக்கு யார் அப்படின்னா தலைமை நம்ம படிச்சோம்ல முதல் அளவையாளர் அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம். இதுல இருந்து ஒரு 100 வருஷம் கழிச்சு தமிழக தொல்லியல் துறை வந்து நிறுவப்பட்டிருக்கு. ஸோ இந்த இந்திய தொல்லியல் துறையினுடைய தலைமையகம் எங்கே இருக்குன்னா புதுதில்லியில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஒரு நோட்ஸ் எடுத்து படிச்சீங்கன்னா உங்களுக்கு இப்போ படிக்கிறதுக்கும் யூஸ் ஆகும், அப்புறம் திருப்பி பார்க்கறதுக்கும் யூஸ் ஆகும். ஸோ இதெல்லாமே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி கூட எழுதி வச்சுக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோவில் இன்னொரு 10 பாயிண்ட்ஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய்.